வணக்கம் குட்டீஸ். ஏழு வெற்றி வேற்கை பார்க்கலாம். உதவியால் பெறும் நன்மை. தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தெண்ணீர்க் கயத்துச் சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர்ப் புரவி ஆள்பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. அதிவீர ராமபாண்டியர். பொருள் பார்க்கலாம். பழமையான ஆலமரத்திலுள்ள சிறு பழத்தின் ஒரு விதையானது தெளிந்த நீருள்ள குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விட சிறியதாகும். அந்த சிறிய விதை பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் பொழுது அம்மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னனும் மற்றவர்களும் தங்க முடியும். அதுபோல நீங்கள் செய்யும் உதவி சிறியதாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும். அதாவது குட்டீஸ், பழமையான ஆலமரம்னா ரொம்ப வருஷமாகவே வளர்ந்து கொண்டு வரும் ஆலமரம். நீங்கள் ஆலமரத்தை பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த ஆலமரம். ஓகேவா? இந்த பெரிய ஆலமரத்தில் ஒரு சின்னதாக ஒரு பழம் இருக்கும் குட்டீஸ். அந்த பழத்தில் உள்ள விதை எப்படி இருக்கும் தெரியுமா? தெளிந்த நீர். தெளிந்த நீர்னு என்னது? கலக்கமில்லாத நீர். நம்ம அந்த வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் இல்லையா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே என்ன இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த தெளிந்த நீர் உள்ள ஒரு குளத்துல சின்ன சின்ன மீனெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ நீர் வந்து ரொம்ப தெளிஞ்சு இருக்கனால, அதாவது வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கனால மட்டும்தான் நம்ம அந்த குட்டி குட்டி மீனெல்லாம் பார்க்க முடியும். அந்த குட்டி குட்டியாக இருக்கிற மீன் போகிற முட்டை எப்படி இருக்கும்? அதை விட குட்டியாக இருக்கும் இல்லையா? அந்த முட்டையை விட சின்னதாக இருக்குமா நம்ம இந்த பெரிய ஆலமரத்தில் வர பழத்தோட விதை. சரியா? அந்த சின்ன விதை என்னாகும்? மண்ணில் போட்டு விதைச்சு அது வளரும் போது பெரிய ஆலமரமாக வளர்ந்துருமா. அப்போ அந்த குட்டி விதையிலேருந்து அவ்வளோ பெரிய மரமாக வளருது இல்லையா ஆலமரம். அப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஆலமரத்தில் நிழலில் அடியில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை மட்டும் இல்லாமல் மன்னரும் மற்றவர்களும் வந்து தங்க முடியுமா. ஓகேவா? அதாவது அந்த குட்டியூண்டு விதையிலேருந்து அவ்வளோ பெரிய ஆலமரமாக மாறி எவ்வளோ பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது. அது மாதிரி தான் நம்ம சின்ன சின்னதாக செய்கிற உதவியும் மற்றுள்ளவருக்கு எப்படி இருக்கும்? பெரிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய பயனை தரும்னு சொல்கிறாங்க. சரியா? சின்ன உதவி நமக்கு அது சின்ன உதவியாக இருந்தாலும் அது பயன்பெறுவங்களுக்கு பெரிய உதவியாக தான் இருக்கும்.
இந்த பிக்சரில் நம்ம அதை அழகாக பார்க்க முடியுது இல்லையா குட்டீஸ்? பாருங்க, அனைத்து படைகளும் இந்த ஆலமரத்தின் அடியில் நிற்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ பேஜ் நம்பர் நாற்பத்தி ஆறில் படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா பார்க்கலாமா? ஒன்று, தென்னீர் இச்சொல்லின் பொருள் டாஷ். இதற்கான சரியான விடை தெளிந்த நீர். சரியா? தென்னீர் இச்சொல்லின் பொருள் தெளிந்த நீர். இரண்டு, ஆள் இச்சொல்லின் பொருள் டாஷ். இதற்கான விடை ஆலமரம். ஆள் இச்சொல்லின் பொருள் ஆலமரம். மூன்று, கயம் இச்சொல்லின் பொருள் டாஷ். அதற்கான விடை நீர்நிலை. கயம் இச்சொல்லின் பொருள் நீர்நிலை. இந்த டாஷ்ல எல்லா ஆன்சருமே நீங்கள் எடுத்து எழுதணும் குட்டீஸ். நான்கு, புரவி இச்சொல்லின் பொருள் டாஷ். இதற்கான விடை குதிரை. புரவி இச்சொல்லின் பொருள் குதிரை. ஐந்து, பெரும்படை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டாஷ். ஆன்சர் பெருமை பிளஸ் படை. பெரும்படை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை பிளஸ் படை. ஆறு, நிழல் பிளஸ் ஆகும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டாஷ். இதற்கான விடை நிழலாகும். சரியா? நிழல் பிளஸ் ஆகும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிழலாகும். வினாக்களுக்கு விடையளி பார்க்கலாம். ஒன்று, ஆலமரத்தின் விதை எவ்வாறு இருக்கும் என்று அதிவீர ராமபாண்டியர் குறிப்பிடுகிறார்? அதற்கான விடை ஆலமரத்தின் விதை தெளிந்த நீர் கொண்ட குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விடவும் சிறியதாக இருக்கும் என்று அதிவீர ராமபாண்டியர் குறிப்பிடுகிறார். எப்படி குட்டீஸ்? ஆலமரத்தின் விதை தெளிந்த நீர் கொண்ட குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விடவும் சிறியதாக இருக்கும் என்று அதிவீர ராமபாண்டியர் குறிப்பிடுகிறார். இரண்டு, ஆலமரத்தின் நிழலில் தங்கும் படைகள் யாவை? இதற்கான விடை ஆலமரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை போன்ற படைகள் தங்கும். ஆலமரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை போன்ற படைகள் தங்கும். மூன்று, இப்பாடலின் பொருள் எதனுடன் ஒப்பிட்டு கூறப்படுகிறது?
அதற்கான விடை, இப்பாடலின் பொருள் பிறருக்கு செய்யும் உதவியுடன் ஒப்பிட்டு கூறப்படுகிறது. இப்பாடலின் பொருள் பிறருக்கு செய்யும் உதவியுடன் ஒப்பிட்டு கூறப்படுகிறது. பேஜ் நம்பர் நாற்பத்தி ஏழு. பொருத்தமான நிறுத்தக்குறி இடுக. ஒன்று, ஆகா என்ன சுகம் தெரியுமா. இங்க நம்ம குட்டீஸ் பொருத்தமான நிறுத்தக்குறினா ஆச்சரியக்குறி, முற்றுப்புள்ளி, கேள்விக்குறி எல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அது எங்கெங்க அந்த சென்டென்ஸில் தேவைப்படுமோ அங்கே நம்ம சேர்க்கணும். அதுதான் பொருத்தமான நிறுத்தக்குறின்னு அவங்க சொல்லியிருக்கிறது. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துடலாம். ஆகா என்ன சுகம் தெரியுமா. ஆகான்னு இருக்கு இல்லையா, அங்கே நம்ம வந்து ஆச்சரியக்குறி கொடுத்துடலாம். என்ன சுகம் தெரியுமா, அங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? ஆச்சரியக்குறி தான் போடணும். ஓகேவா? இப்போ நம்ம எடுத்து எழுதிடலாமா? ஆகா என்ன சுகம் தெரியுமா. இரண்டு பார்க்கலாம். என்னை கட்டி போடுகிறார்கள். என்னை கட்டி போடுகிறார்கள். இதுக்கு என்ன பண்ணணும்? லாஸ்ட்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? என்னை கட்டி போடுகிறார்கள். பாத்தீங்களா? மூன்று, ஆகா இது என்ன பிரமாதம். ஆகா அப்படின்னு வந்தாலே ஆச்சரியக்குறி கொடுக்கணும். இது என்ன பிரமாதம், அங்கேயே நம்ம ஆச்சரியக்குறி தான் எழுதணும். ஸோ நம்ம படிச்சிடலாமா? ஆகா ஆச்சரியக்குறி, இது என்ன பிரமாதம் ஆச்சரியக்குறிட்டு இருக்கோம். ஓகேவா? நான்கு, நான் என்ன வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு கேள்விக்குறி இல்லையா? கேள்விதான் இது. ஸோ நம்ம வந்து கேள்விக்குறி எழுதிடலாமா? நான் என்ன வேலை செய்ய வேண்டும் கொஸ்டின் மார்க். ஓகேவா? கேள்விக்குறி. அடுத்தது ஐந்து, காய்கறி கடையில் தேவையான தக்காளி, கத்தரி, புடலை ஆகியவற்றை வாங்கி வந்தேன். இங்கே என்னென்ன நம்ம சேர்க்கணும் குட்டீஸ்? காய்கறி கடையில் தேவையான தக்காளி, கத்தரி, புடலை மூணுமே சேர்த்து எழுதிக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம்? இடையில ஒரு கமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி எழுதலாம்? காய்கறி கடையில் தேவையான தக்காளி கமா கத்திரி கமா புடலை ஆகியவற்றை வாங்கி வந்தேன். லாஸ்ட் என்ன பண்ணணும்? முற்றுப்புள்ளி சேர்க்கணும். ஓகேவா? Full stop. மொழியோடு விளையாடு. பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு. சொல் ஒன்று பொருள் இரண்டு கண்டுபிடி. எடுத்துக்காட்டாக வயலில் மேய்வது ஆடு, அழகாய் நடனம் ஆடு. இங்க சொல் ஒன்று தான். என்ன சொல்? ஆடு இல்லையா குட்டீஸ்? ஆனா பொருள் இரண்டு. பாருங்க, வயலில் மேய்வது என்ன? ஆடு. அழகாய் நடனம் ஆடு. இங்க வேற, இங்க வேற பொருள் தருது இல்லையா?
அதே மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்து எழுதிடலாமா? ஒன்று, மாதத்தின் மறுபெயர் நிலவை குறிப்பது. மாதத்தின் மறுபெயர் நிலவை குறிப்பது. இரண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான். என்ன ஆன்சர்? திங்கள். சொல்லுங்க, திங்கள். மாதத்தின் மறுபெயர் திங்கள், நிலவை குறிப்பது திங்கள். இரண்டு பார்க்கலாமா? வகுப்பில் பாடம் மாடி செல்ல உதவும். வகுப்பில் பாடம் மாடி செல்ல உதவும். என்ன குட்டீஸ் அது? படி தானே. இப்ப எப்படி எழுதலாம்? ப டி படி நம்ம எழுதலாம். வகுப்பில் பாடம் படி, மாடி செல்ல உதவும் படி. சரியா? மூன்று, வளைந்து ஓடுவது டாஷ் ஆர். இப்போ இங்க எழுதியிருக்காங்க. இது என்னது? இந்த எண்ணின் பெயர் என்ன குட்டீஸ்? இப்படி எழுதினா இந்த எண்ணின் பெயர் என்ன? ஆறு இல்லையா? இப்ப வளைந்து ஓடுவது ஆறு, இந்த எண்ணின் பெயர் ஆறு. சரியா? நான்கு பார்க்கலாம். பூக்களை தொடுத்தால் டாஷ், அந்தி சாயும் பொழுது டாஷ். என்ன பொழுது குட்டீஸ்? மாலை பொழுது. பூக்களை தொடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? மாலை இல்லையா? ஸோ ஆன்சர் எழுதிடலாமா? பூக்களை தொடுத்தால் மாலை, அந்தி சாயும் பொழுது மாலை. ஓகேவா? ஐந்து, சோற்றின் மறுபெயர் டாஷ், அழகிய பறவை டாஷ். இது எந்த பறவை? அன்னம் தானே. சோற்றின் மறுபெயர் என்ன குட்டீஸ்? அதுவும் அன்னம் தானே. இப்ப எழுதிடலாமா? சோற்றின் மறுபெயர் அன்னம், அழகிய பறவை அன்னம். இப்ப நம்ம ஒன்னா வரிசையா படிச்சிடலாமா? வயலில் மேய்வது ஆடு, அழகாய் நடனம் ஆடு. மாதத்தின் மறுபெயர் திங்கள், நிலவை குறிப்பது திங்கள். வகுப்பில் பாடம் படி, மாடி செல்ல உதவும் படி. வளைந்து ஓடுவது ஆறு, இந்த எண்ணின் பெயர் ஆறு. பூக்களை தொடுத்தால் மாலை, அந்தி சாயும் பொழுது மாலை. சோற்றின் மறுபெயர் அன்னம், அழகிய பறவை அன்னம். அடுத்தது இணைந்து செய்வோமா பார்க்கலாம். கூடையில் இருக்கும் சொற்களுள் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து முதல் பழத்தில் எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து இரண்டாம் பழத்தில் எழுதுக. அப்ப இங்க ஒரு கூடை கொடுத்துருக்காங்க. கூடை நிறைய என்ன இருக்கு குட்டி? சொற்கள் இருக்கு இல்லையா? கீழே பார்க்கலாம். இரண்டு பழம் கொடுத்துருக்காங்க. இது என்ன பழம்? அன்னாசி பழம் இல்லையா? முத பழத்துல நம்ம என்ன பண்ணணுமா? முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதணுமா. இரண்டாவது பழத்துல என்ன பண்ணணும்? இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதணும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சொற்களை எல்லாம் படிச்சிடலாமா? பூனை, தம்பி, சிறு பழம், தட்டு, தண்ணீர், சிறுமீன், சிலை, யானை, பானை, தவளை, கிண்ணம், சிலந்தி, வண்ணம், நுண்ணியதே, சிந்தனை, தலை, அன்னம். ஓகேவா? முதல் பழத்தில் என்ன பண்ணணும்? முதல் எழுத்து ஒரே மாதிரி வர சொற்கள் எல்லாம் எடுத்து எழுதணும். நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன், படிக்கலாமா? சிறுபழம், சிறுமன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு முதல் எழுத்து சிலை, சிலந்தி, சிந்தனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாள முதல் எழுத்து ஒரே மாதிரி வர மூணு சொற்கள் கொடுத்துருக்கோம். அதை எடுத்து நம்ம எழுதிடலாம். தம்பி, தலை, தவளை. இப்போ இரண்டாவது பழம் பார்க்கலாம் குட்டீஸ். இரண்டாவது பழத்தில் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரணும். இங்கே கிண்ணம், வண்ணம் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னு இரண்டாவது எழுத்து இன்னு தானே இது, அதே மாதிரி வர்றது அன்னம், நுண்ணியதே, தண்ணீர். இதுக்கப்புறம் ஒரு மூணு எழுத்து கொடுத்துருக்காங்க, மூணு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதில் லாஸ்ட்டு வந்து அதாவது இரண்டாவது எழுத்து வந்து நைல முடியுது பார்த்தீங்களா? இரண்டாவது எழுத்து இந்த மூணு சொற்களுக்குமே ஒரே மாதிரி வருது. அதை அதை எடுத்து எழுதிடலாம். பூனை, பானை, யானை. இப்போ படிச்சிடலாமா? கிண்ணம், வண்ணம், அன்னம், நுண்ணியதே, தண்ணீர், பூனை, பானை, யானை. நெக்ஸ்ட் அறிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா குட்டீஸ்? மீன்களின் இருபத்தி ரெண்டாயிரம் வகையான மீன்கள் உள்ளன. அவற்றுள் மிக சிறியது கோபி வகையை சார்ந்தது. இதுதான் அந்த கோபி வகையை சார்ந்த மீன்கள். இதன் நீளம் பதிமூணு மில்லிமீட்டர் மட்டும்தான். ஓகேவா? மிக பெரிய மீன்னா திமிங்கல சுறா. ஓகேவா? திமிங்கல சுறா இதுதான் அந்த பெரிய மீன். இதோட நீளம் வந்து பதினெட்டு மீட்டர். பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒண்ணுல இணைப்பு சொற்களை அறிவோமா பார்க்கலாம் குட்டீஸ். இரண்டு சொற்களை இணைக்க பயன்படும் சொற்கள் இணைப்பு சொற்கள் ஆகும். இப்போ இணைப்பு சொற்கள்னா என்ன குட்டீஸ்? இரண்டு தொடர்களை இணைக்கப்படும் சொற்கள். சரியா? அதாவது இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்களை தான் நம்ம இணைப்பு சொற்கள்னு சொல்லுவோம். சில இணைப்பு சொற்களையும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளையும் அறிவோம். இங்க கொடுத்துருக்காங்க இணைப்பு சொற்கள் என்னென்ன பார்த்துடலாமா? அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே. நம்மளே ரெண்டு தொடர்கள் பேசிகிட்டே இருக்கோம். இடையில நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னொன்று பேசணும், அதனால், ஆகவே, ஆனால் நல்லா சேர்ப்போம் இல்லையா? அதை தான் இணைப்பு சொற்கள்னு சொல்கிறாங்க. இப்போ அதற்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாமா குட்டீஸ்? ஒன்று, பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பியன. இப்போ பருவமழை பெஞ்சிச்சு, அதனால் என்னாச்சு? ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்பிடுச்சு. இரண்டு, காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. காற்று பலமாக வீசிச்சு, ஆகவே என்னாச்சு? மரங்கள் வேரோடு சாய்ந்தன.
அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. அப்பா வந்து சீக்கிரம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் என்னாச்சு? வரல. பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. பூக்களெல்லாம் ரொம்ப அழகாக தான் பூத்துருந்துச்சு, எனினும் என்ன மனம் இல்லை. இப்போ எனினும் நம்ம சேர்த்துருக்கோம். அஞ்சு, நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாட்டு செல்ல மாட்டேன். நான் வந்து தாய்நாடு, நம்மளோட தாய்நாடு என்ன குட்டீஸ்? இந்தியா இல்லையா? இங்கே தான் பணிபுரிய விரும்புகிறேன், அதனால நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ஆகையால் சேர்த்துருக்கோம். அடுத்து, தினமும் காலையில் எழுந்து நன்றாக படிப்பேன், எனவே நான் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். தினமும் காலையில் எந்திரிச்சு நல்லா படித்து, அதனால எனவே எனவே சரியா, நான் தேர்வில் ம நல்ல மதிப்பெண் பெற்றேன். இங்கே பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஆனால், அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே, இதெல்லாமே என்னது? என்ன சொற்கள்? இணைப்பு சொற்கள் இல்லையா? இப்போ இணைப்பு சொற்கள் நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் பார்த்துட்டோம். இப்போ பயிற்சியில் பார்க்கலாம். ஆகவே, எனவே, ஆகையால், ஆனால் ஆகிய இணைப்பு சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. உங்கள் நாலு தொடர் நம்ம உருவாக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் ஆகவே எப்படி எழுதலாம்? நான் பள்ளிக்கு தாமதமாக சென்றேன். இங்கே நான் என்ன சேர்த்துருக்கேன்? ஆகவே ஆசிரியர் கண்டித்தார். சரியா? நான் பள்ளிக்கு தாமதமாக சென்றேன், ஆகவே ஆசிரியர் கண்டித்தார். லேட்டாக போனால் ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க? கண்டிக்க தானே செய்வாங்க குட்டீஸ். அடுத்தது, தீண்டாமை தீயை போன்றது, எனவே அதனை விரட்டுவது நம் கடமை. தீண்டாமை தீயை போன்றது, எனவே அதனை விரட்டுவது நம் கடமை. இங்கே நான் என்ன சேர்த்துருக்கேன்? எனவே இணைப்பு சொற்கள்ல எனவே சேர்த்துருக்கேன். அடுத்தது, நான் நல்லவளாக வாழ நினைக்கிறேன், ஆகையால் தீயோரிடம் சேர மாட்டேன். இங்க யா ஆகையால் இருக்கிற ஆகையால் என்கிற ஒரு இணைப்பு சொல்றதை நான் சேர்த்திருக்கேன். ஓகேவா? நான் நல்லவளாக வாழ நினைக்கிறேன், ஆகையால் தீயோரிடம் பேச மாட்டேன். லாஸ்ட் ஒன், எனக்கு கணினியில் பாடம் படிக்க பிடிக்கும், ஆனால் கணினியில் விளையாட பிடிக்காது. இங்க என்ன இணைப்பு சொற்கள் சேர்த்திருக்கோம்? சொ இணைப்பு சொல் என்ன சேர்த்திருக்கோம்? ஆனால் தானே. அப்ப எப்படி எழுதலாம்? ஆனால் வச்சு எப்படி ஒரு தொடர் உருவாக்கலாம் நம்ம? எனக்கு கணினியில் பாடம் படிக்க பிடிக்கும், ஆனால் கணினியில் விளையாட பிடிக்காது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்றுனா படிச்சிடலாமா? நான் பள்ளிக்கு தாமதமாக சென்றேன், ஆகவே ஆசிரியர் கண்டித்தார். தீண்டாமை தீயை போன்றது, எனவே அதனை விரட்டுவது நம் கடமை. நான் நல்லவளாக வாழ நினைக்கிறேன், ஆகையால் தீயோரிடம் பேச சேர மாட்டேன். எனக்கு கணினியில் பாடம் படிக்க பிடிக்கும், ஆனால் கணினியில் விளையாட பிடிக்காது.
ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.